ஆமென். அப்போ அப்பா பிதாவை கூப்பிட்டு புத்திர சுவிகாரத்தின் ஆவி பெற்றீர்கள் என்றால், ஆமென், அந்த அசுத்த ஆவிகள் நம்மளை பார்த்து பயப்படும். உங்களையும் என்னையும் பிசாசுக்கு முன்பாக ராஜாவாக கர்த்தர் நிறுத்தப் போகிறார். அல்லேலூயா. அநேக ஜனங்கள் பிசாசினால் மனக்கண்களால் கட்டப்பட்டிருக்கிறது. அநேக ஜனங்கள் கண்கள் குருடாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜனங்களை மீட்கும்படியாக அப்பா பிதாவை புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். அதிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். பிசாசின் மேலே அதிகாரம் உடையவர்களாக இருக்கிறோம். இந்த உலகத்தின் மேலே அதிகாரம் உடையவர்களாக இருக்கிறோம். நாம் உலகத்திற்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம் என்று கலாத்தில வாசித்திருக்கிறோம். உலகம் எனக்காக கல்வாரி சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த உலகத்தை நாம் ஜெயித்தவர்களாக இருக்கிறோம். பிசாசின் தலைகள் நசுக்கிறவர்களாக இருக்கிறோம். வியாதி உள்ளவர்களை குணமாக்குறவர்களாக இருக்கிறோம். கேன்சர் வியாதிகளை இயேசு நாமத்தினால் குணமாக்குற வல்லமையினால் கர்த்தர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அடுத்தது படிக்கிற பாருங்க. அந்த லேகியோன் பிசாசு சொல்லிட்டோம்னா தங்களை அந்த திசையிலிருந்து துரத்தி விடாதபடிக்கு அவர் மிகவும் வேண்டிக் கொண்டான், பணிந்து கொண்டான், வேண்டிக் கொண்டான். பிசாசனங்க அவ்வளவு காரியம் பிசாசு செய்யறான் பாருங்க. நீங்க தேவனுடைய குமார், நீங்க தான் வந்து பணிந்து கொள்கிறான், வேண்டிக் கொள்கிறான். ஆனால் மனிதர்கள் அவரை வேண்டிக் கொள்ளவில்லை. அநேக மனிதர்கள் அவர் பணிந்து கொள்ளவில்லை. அவர் உன்னதமான தேவனுடைய குமாரன் என்று தெரியவில்லை. அவர்கள் கண்கள் குருடாகி கொண்டிருக்கிறான் பிசாசன். ஆனா பிசாசன் தெளிவா தெரியுது பாருங்க. வந்து வேண்டிக் கொள்றோம். நாம தான் ஜெபிக்கிறது இல்லை, கடவுளை தேறது இல்லை. அல்லேலூயா. பாருங்க, தங்கள் தங்கள் திசைகளிலிருந்து துரத்தி விடும் வரைக்கும் அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அப்பொழுது அவ்விடத்தில் இந்த மலைகள் அருகே அநேக பன்றிகள் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த பிசாசுக்கு எல்லாம் அவரை நோக்கி, பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்குள்ளே எங்களை அனுப்பிவிடுவேன் என்று அவரை வேண்டிக் கொண்டான். மறுபடியும் வேண்டிக் கொண்டான். பிசாசனம் வேண்டிக் கொள்றாங்க. பிசாசனும் விசுவாசனம் நடுங்கிறான். பிசாசனும் விசுவாசிக்கிறான். அவனுக்கும் விசுவாசம் இருந்து பாருங்க. அவனும் தெய்வத்துடன் இருந்தவன் தான். வேண்டிக் கொள்றான், பணிந்து கொள்றான், மறுபடியும் வேண்டிக் கொள்றான். என்னை வேதனைப்படுத்தாத படிக்க அவன் வேண்டிக் கொள்றான், பணிந்து கொள்றான் பிசாசானவன். அப்ப நாம எங்க மனிதர்கள் எங்க இருக்கிறோம்? மனிதர்கள் நம்ம அப்பா பிதாவை கூப்பிடுத புத்திர சுவிகாரத்தினுடையவர்களா இருக்கிறோம். நாம் வேண்டிக் கொள்கிறோமா? நம்ம பணிந்து கொள்கிறோமா? நாம் அவரை ஆராதிக்கிறோமா? அவரை நம்ம தேடுறோமா என்று இந்த காலை வேளையில நாம் நிதானிக்க வேண்டும். அல்லேலூயா. அந்த பிசாசுகள் எல்லாம் அவரை நோக்கி பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்குள்ளே எங்களை அனுப்பிவிடும்படி அவரை வேண்டிக் கொண்டன. இயேசு அவைகளுக்கு உத்தரவு கொடுத்த உடனே அசுத்த ஆவிகள் புறப்பட்டு பன்றிகளுக்குள்ளே போயின. உடனே ஏறக்குறைய 2000 பன்றிகளுக்குள்ள அந்த கூட்டம் உயர்ந்த மேட்டிலிருந்து ஓடி கடலிலே பாய்ந்து கடலிலே அழிந்து மாண்டது. பன்றிகள் மேய்த்தவர்கள் ஓடி இந்த பட்டணத்தில் சுற்றுப்புறங்களில் அறிவித்தார்கள். அப்பொழுது சம்பவத்தை பார்க்கும்படி ஜனங்கள் புறப்பட்டு இயேசுவின் இடத்தில் வந்து லேகியோன் பிசாசான பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்தவனாய் இருக்கிறதை கண்டு பயந்தார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. பாருங்க, எல்லாம் பயப்படுறாங்க. இன்ன வரைக்கும் அவன் ட்ரெஸ் போடாம இருந்தான். கல்களினால தன் கைகளையும் கால்களையும் உடம்பு முழுவதும் குத்தி கொண்டு ரத்தம் வடிந்து கொண்டு சீழ் வடிந்து கொண்டு இருக்கிற அந்த மனிதன் அசுத்த ஆவிகள் வெளியே போய் உடனே அவன் புத்தி தெளிந்தவனாய் ட்ரெஸ் போட்டு கொண்டவனா இருக்கிறான். இந்த காலை வேளையில அதில் எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பொல்லாத மனிதர்கள் இருக்கிறார்கள். பிசாசினால் மறைக்கப்பட்டிருக்கிறார்கள், பிசாசினால் மூழ்கி இருக்கிறார்கள், பிசாசின் வலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள், மனக்கண்கள் மூடிக்கொண்டிருக்கிறது. ஏன் கிறிஸ்துவ மனிதர்கள் கூட, கிறிஸ்தவ குடும்பங்கள் கூட அநேக பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு இருக்கிறார்கள். அல்லேலூயா. ஆனால் இங்க நடக்கிறது, ஆமென், அவர் புத்தி தெளிந்தவனாய் அவன் ட்ரெஸ் அணிந்து கொண்டவனாய் இருக்கிறான். அதுக்கப்புறம் பின்னாடியே நீ படிச்சுட்டே வந்தீங்கன்னா அந்த லேகியோன் பிசாசு பிடித்தவன் அங்க பெரிய ஊழிக்காரனாகவே மாற்றப்படுகிறான். அல்லேலூயா. பெரிய ஊழிக்காரனாக மாற்றப்படுகிறான். பிசாசுகள் பிடித்திருந்தவன் பன்றிகளுக்குள்ள சம்பவத்தை கண்டு அவர்கள் விவரமாய் சொன்னார்கள். அப்பொழுது தங்கள் எல்லைகள் விட்டு போகும்படி அவர் வேண்டிக் கொண்டு தொடங்கினார்கள். பிசாசானவன் ஆண்டவர்கிட்ட என்ன வேண்டிக் கொள்றான்? என்ன வேதனைப்படுத்தா சொல்லிட்டு வேண்டிக் கொள்றான். ஆனா மனிதர்கள் என்ன சொல்றாங்க? எங்களை விட்டு நீங்க தூரமா போங்க. மனிதர்கள் எப்படி இருக்காங்க பாருங்க. அப்படியே அவர் படவில் ஏறுகிற பொழுது பிசாசு பிடித்திருந்தவன் அவரோடு கூட இருக்கும்படி தனக்கு உத்தரவு கொடுக்க அவர் வேண்டிக் கொண்டான். இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்த எல்லாவற்றையும் அவர் அறிவி என்று சொன்னார். அந்தபடி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளெல்லாம் தெக்கோபொலிய என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். அல்லேலூயா. பெரிய ஊழியக்காரன் மாட்டான், ஒரு தேசத்து முழுவதும் போயிட்டு சுவிசேஷம் அறிவிக்கிறான். அல்லேலூயா. இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. அல்லேலூயா. பிசாசான வேண்டிக் கொள்றான், பிசாசான பணிந்து கொள்றான். நாம் பணிந்து கொள்றோமா? கர்த்தரை தேடுகிறோமா? கர்த்தரை ஆராதிக்கிறோமா? கர்த்தருடைய சித்தத்தை நாம் செய்கிறோமா? ஆமென். அப்பா பிதாவை புத்திர சுவிகாரத்தின் ஆவி உடையவர்கள் இப்படிதான் இருக்கணும். நடந்து போகும்போதே பிசாசு பிடித்து ஓடி வந்து பணிந்து கொள்வார்கள் நம்மளை. இந்த நாட்கள் நடக்க போகிறது. ஆமென். நாட்கள் நடக்க போகிறது. கர்த்தர் உங்களையும் என்னையும் வல்லமையாக கர்த்தர் பயன்படுத்த போகிறார். அல்லேலூயா. அப்பா பிதாவை புத்திர சுவிகாரத்தின் அதிகாரம் உடையவர்களாய் இருக்க போகிறோம். லேகியோன் பிசாசு, பல லேகியோன் பிசாசு பிடித்தவர்கள் நடந்து போனாலும் நம் வாயை திறக்கலாம், அமைதியாக நமக்கு இருந்த அபிஷேகம் கடந்து போகும் பொழுது பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரும் குணமாக்குறாய் உங்களையும் என்னையும் சுற்றி திரிய பண்ண போகிறார். அல்லேலூயா. அந்த அபிஷேகத்தை நம் வல்லமையில் நிரப்ப போகிறார். அல்லேலூயா. அப்பா பிதாவே கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உடையவர்கள் இப்படிதான் இருப்பார்கள். பிசாசை மேற்கொள்வர்களாக இருப்பார்கள். பிசாசின் வலையில விழுந்து விட மாட்டார்கள். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவர்களாக இருப்போம். அல்லேலூயா. ஆமென். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். பிசாசன் அதான் சொன்னான்ல, என்ன சொன்னான்? உன்னதமான தேவனுடைய குமாரனே. அப்போ நாமும் உன்னதமான தேவனுடைய குமாரனாய் இருக்கிறோம். அல்லேலூயா. அல்லேலூயா. அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறது நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடுத்த பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியோடு கூட சாட்சி கொடுத்திருக்கிறார். இந்நாட்கள்ல கூட உங்களை கொண்டும் என்னை கொண்டும் கர்த்தர் அபிஷேகம் பண்ண விரும்புகிறார். எதுக்காக? அநேக ஜனங்களுக்கு நன்மை செய்யும்படியாக, பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரும் குணமாக்கும்படியாக. இந்நாட்களில் கூட பிசாசுகளை துரத்துகிற வல்லமையினால் உங்களையும் என்னையும் கர்த்தர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளை யாரெல்லாம் அப்பா இந்த கலந்து கொண்டிருக்கிறார், விசேஷமாக அப்பா பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுதலையாக்குகிற அந்த வல்லமையின் அபிஷேகம் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன். பிசாசுக்கு எதிராக ஒரு ராஜரீகத்தோடு நாங்கள் அமர்ந்து இருக்க, பிசாசுகள் எங்களை பார்த்து நடுங்க, பிசாசின் வலையில விழுந்திருக்கிற ஜனங்களை மீட்க அந்த அபிஷேகத்தை இந்த காலை வேளையில நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன் தகப்பனே. நாட்கள் உங்க கரங்களை புகழ் செபிக்கிற நாட்களை யாரெல்லாம் பிசாசின் பிடியில் இருந்த கொள்ளை வியாதி, கேன்சர் வியாதி மாட்டிக்கொண்ட ஜனங்களை எங்களை கொண்டு யாராருக்கெல்லாம் விடுதலை கொடுக்க சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இந்நாட்களை எங்களை கொண்டு யார் யாருக்கெல்லாம் அப்பா சூத்திரம் சுவிசேஷம் அறிவிக்க சித்தமா இருக்கிறீரோ எங்களை நீங்கள் பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாம் துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். ஆமென், ஆமென், ஆமென்.